கோவை விமான நிலையத்தின் பின்புறம் நேற்று இரவு ஆண் நண்பருடன் கல்லூரி மாணவி பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த 3 இளைஞர்கள் ஆண் நண்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவி அளித்த புகாரின் பேரில் அந்த 3 இளைஞர்களை பீளமேடு போலீசார் தேடி வருகின்றனர். விவரங்களுடன் செய்தியாளர் நேசராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் நேசராஜ், விவரங்கள்.
வணக்கம். கோவை விமான நிலையத்தில் பின்புறம் உள்ள பகுதியில் காரில் ஆண் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். நேற்று இரவு 11 மணி அளவில் விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள பகுதியில் காரில் ஆண் நண்பருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த 3 இளைஞர்கள் இளைஞரை தாக்கிவிட்டு பெண்ணை தூக்கிச் சென்றுள்ளனர். இளைஞர்கள் தாக்கியதில் பலத்த காயம் அடைந்த உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். கல்லூரி மாணவியை தூக்கிச் சென்ற 3 பேர் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டும் தப்பியோடியுள்ளனர். போலீசார் தேடுதல் வேட்டையின் பொழுது நிர்வாண நிலையில் இருந்த மாணவி மீட்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாணவியின் நண்பர் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்து தப்பி ஓடிய 3 பேரை பீளமேடு போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருவது குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.